வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி செங்கோட்டை குண்டாறு டேம், ஒரு சூப்பரான டூரிஸ்ட் ஸ்பாட்டு. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்க ஒரு சூப்பரான டேமு, சின்ன டேம். இது கரெக்டாக செங்கோட்டையிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டரில் வந்துடும். இந்த டேமை ஒட்டியே ஐம்பது ஐம்பது சென்டாக ஒரு அஞ்சு ஃப்ளாட்டு ஃபார்ம் லேண்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. டேமுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஃபார்ம் லேண்டு தான். ஹில் வியூ லொக்கேஷன் சூப்பராக இருக்கும். மலை அடிவாரத்திலே வந்துடும். டேம் ஒட்டியே வந்துடும். ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு சூப்பரான இடம். ரோடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு மேலே இருக்க இடம். இந்த வியூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசம் இருக்கும். வேறு எங்கேயுமே இந்த மாதிரி வியூ கிடைக்காது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நம்மளுக்கு இடத்துக்கு முன்னாடியும் ஆறு, இடத்துக்கு பின்னாடியும் ஆறு. வீக்கெண்டில் குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு இடம். ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான இடம். இல்லை ஆசிரமம் மாதிரி ஏதாவது செட் பண்ணுறதுக்கு நல்ல இடம். மொத்தம் நாலரை ஏக்கர் இருந்தது. அதில் முன்னாடி என்ட்ரன்ஸில் ஒரு ஏக்கர் ஆசிரமம் கட்டுறதுக்கு வாங்கியிருக்கிறாங்க. பின்னாடி ஒரு ஏக்கர் ஆல்ரெடி புக் ஆயிருச்சு. இன்னும் மொத்தத்தில் அஞ்சே ஃப்ளாட் தான் இருக்குது. இந்த ஆறு பார்த்திங்கன்னா நம்ம இடத்தோட பின்னாடி உள்ள எல்கையில் இருக்குது. நம்ம இடத்தோட சேர்ந்தே வந்துடும். சூப்பராக இருக்குது. ரெண்டு பக்கம் ஆறு ஓடுது. வீக்கெண்டில் குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல ஸ்பாட்டு. இந்த கோடையிலையும் மே மாதம் அக்னி வெயிலில் எடுக்கிற வீடியோ இது. இந்த கோடையிலும் தண்ணி ஓடிட்டு இருக்குது. அப்போ சீசன் டைமில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும். நல்ல தரமான ஸ்பாட்டு. சுற்றுலாத்தலம் ஃபுல்லாகவே இந்த ஏரியா ப்ரைவேட் ஃபால்ஸ் தான். இதுதான் இடம். முன்னாடி முன்னாடி ஆறு, சென்டரில் இருபது அடி ரோடு, ப்ராப்பராக ரோடு போட்டு வண்டி பாதையாகவே ஆக்கி வச்சுருக்கிறாங்க. இதில் ஐம்பது ஐம்பது ரெண்டாவே பிரித்து வச்சுருக்கிறாங்க. கல் ஊனி கொடுத்துருவாங்க. வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து வந்தீங்கன்னா சூப்பராக நீட்டாக இருக்கும் பார்க்க. ஆனால் அதுங்களையும் சேல் ஆயிரும். ஏன்னா நல்லா வேகமாக புக் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா குண்டாறு பக்கத்தில் ரொம்ப லோ ப்ரைஸில் வந்திருக்கிற இடம் இது மட்டும்தான். நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. முன்னாடியும் பார்த்தீங்கன்னா வியூ சூப்பராக இருக்கும். இந்த கார்னர் ஃப்ளாட்லேருந்து ரெண்டு பக்கம் மலையை அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஃபார்ம் ஹவுஸ் போட்டு இயற்கை சூழலில் நல்ல ஒரு இயற்கையை ரசிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடம். ரெண்டு பக்கம் டேம் இருக்குது. மோட்டை டேமும் இருக்குது, குண்டாறு டேமும் இருக்குது. ரெண்டுக்கு இடையில இந்த இடம் இருக்குது. வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, ரோடு வேலை. அதனால் ஒரு வாரத்தில் கல்லெல்லாம் ஊனி அளந்து நீட்டாக கொடுத்துருவாங்க. ஆனால் அது வரைக்கும் ஃப்ளாட் இருக்காது, சேல் ஆயிரும். தேவைப்படுறவங்க அதுக்கு முன்னாடியே இடத்த வந்து விசிட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே தென்னை மரங்கள் தான். உங்களுக்கு ஐம்பது சென்ட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு மரம் தென்னை மரம் வந்துடும். அதில் பின்னாடி இருக்கிறது ஆறு, முன்னாடி ஆறு, பின்னாடி ஒரு ஆறு, ரெண்டு பக்கம் மலை. நல்ல சேஃபான ஏரியா தான். சூப்பராக இருக்கும். முன்னாடி ஆல்ரெடி ஆசிரமம் வருது. அதனால் இன்னும் நல்லா டெவலப் ஆயிரும் இந்த ஏரியா. ஐம்பது சென்ட்டாக அந்த ஏரியாவில் கிடைக்காது. அதுவும் இந்த பட்ஜெட்டில் கிடைக்காது. இப்போ சீசன் கிடையாது. அதனால் பருவம் இல்லை அப்படிங்கிறதுனால உலாம வச்சுருக்கிறாங்க சின்னதாக. இந்த மாதத்தில் பதினஞ்சுக்கு மேலே சீசன் ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ உழுது ரொட்டேட்டர் அடித்தாங்கன்னா இடம் வேறு லெவலில் இருக்கும் பார்க்க. எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம இடத்துக்கு பின்னாடி இருக்கிற ஆறு. இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. குளிக்கிற மாதிரி சமையல் பண்ணி சாப்பிட்ற மாதிரி எல்லாமே செட்டிங் அப்படியே இருக்குது. நீங்கள் அப்படியே வந்து வீக்கெண்டில் என்ஜாய் பண்ணிக்கலாம். இதில் நல்லா சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் ஒரு பதினஞ்சு சென்ட் மட்டும் காமனாக எல்லோரும் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த ஆறை செட் பண்ணியிருக்காங்க. எல்லோரும் யூஸ் பண்ணலாம். நேர கார் இந்த ஆறு வரைக்கும் வந்துடும். அந்த மாதிரி ரோடை ஃபார்ம் பண்ணி நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. ஆல்ரெடி சமையல் பண்ணி சாப்பிட்ருக்குறாங்க. நீங்களும் வீக்கெண்டில் எப்படினாலும் பண்ணிக்கலாம். ஓடுது ஆறு. ஆறு வந்து இந்த டயத்துலேயும் தண்ணி ஓடிட்டு இருக்கு. பின்னாடியும் ஆறு, சுற்றி, அதாவது ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆறு தான். நீங்கள் எந்த பகுதி வாங்கினாலும் உங்களுக்கு ஆறு இருக்கும். இது பின்னாடி வர ஆறு. வீக்கெண்டில் ஆல்ரெடி இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நல்ல க்ரௌடாக இருக்கும். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட்டுக்கு பதினெட்டு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசபிள் தான். சென்ட் ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறாயிரம் ரூபா வருது சென்ட்டுக்கு. நெகோசபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணிக்கலாம். மொத்தத்திலே அஞ்சே ஃப்ளாட் தான் இருக்குது. டக்கு டக்குன்னு சேல் ஆயிரும். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.